போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் moon academy சார்பாக வரவேற்கிறோம். ஓகேவா? நம்ம ஒவ்வொரு டாபிக்லையும் முக்கியமான top 10 கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லி சீரியஸ் போய்கிட்டு இருக்கு. இதுல இன்னைக்கு நம்ம ஜாகிரபிக்கான கொஸ்டின் தான் பார்க்க வந்திருக்கோம். ஓகேவா? ஜாகிரபில ஒரு முக்கியமான டாபிக்ஸ் இப்போ போய்கிட்டு இருக்கு. ரிவர்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? இந்தியாவில் உள்ள ரிவர் சிஸ்டம்ஸ் பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து இன்னைக்கு நம்ம எந்த ரிவரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து ஆல்ரெடி 3 ரிவர் நம்ம முடிச்சிட்டோம். என்ன ரிவர்லாம் முடிச்சிருக்கோம்? சிந்து நதி முடிச்சிருக்கோம், கங்கை முடிச்சிருக்கோம், பிரம்மபுத்திரா. அந்த 3 ரிவர்ஸ் முடிச்சோம். இந்த மூணுமே பாத்தீங்கன்னா ஹிமாலயன் ரிவர்ஸ். இந்த ஹிமாலயன் ரிவர்ஸான 3 ஆறுகளையும் நம்ம முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெனிசுலார் ரிவர்ஸ், தென்னிந்திய ஆறுகள் அல்லது தீபகற்ப இந்திய ஆறுகள். ஓகேவா? தென்னிந்திய ஆறுகள் அல்லது தீபகற்ப இந்திய ஆறுகள் அப்படின்னு சொல்லி ரிவர்ஸை வந்து ரெண்டா பிரிப்பாங்க. ஓகே, எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா ஹிமாலயன் ரிவர்ஸ். ஓகே, போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் moon academy சார்பாக வரவேற்கிறோம். top 10 சீரியஸ், அந்த டாப் 10 சீரியஸ்ல இன்னைக்கு நம்ம ஜாகிரபில ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க வந்திருக்கோம். ஓகேவா? முக்கியமான டாபிக்னா ரிவர் சிஸ்டம் தான். ரிவர் சிஸ்டத்துல ஆல்ரெடி நம்ம 3 ரிவர்ஸ் பார்த்தாச்சு. சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. ஹிமாலயன் ரிவர்ஸான வற்றாத ஜீவ நதிகளான 3 நதிகளை பார்த்தாச்சு. சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா 3 பார்த்தாச்சு. அடுத்து தீபகற்ப இந்தியாவில் உருவாகக்கூடிய ஆறுகளை தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? தீபகற்ப இந்தியாவில் உருவாகக்கூடிய ஆறுகள் அல்லது தென்னிந்திய ஆறுகள். ஓகேவா? இந்த தீபகற்ப இந்திய ஆறுகள், தென்னிந்திய ஆறுகள், இந்த ஆறை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் தீபகற்ப இந்திய ஆறுகள். ஓகேவா? அந்த தீபகற்ப இந்திய ஆறுகளை வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், இன்னொன்னு பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், அதாவது வெஸ்ட் ஃப்ளோயிங், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா east, west flowing, east flowing, மேற்கு நோக்கி பாயக்கூடியது, கிழக்கு நோக்கி பாயக்கூடியது, இந்த மாதிரி ரெண்டா பிரிக்கிறாங்க. இது ரெண்டா மேற்கு நோக்கி கிழக்கு நோக்கின்னு இருக்கலாம், இல்லது மேற்கு நோக்கி பாஞ்சா எந்த கடல்ல போய் கலக்கும்? அரபிக்கடல். இது வங்காள விரிகுடா. ஓகேவா? அரபிக்கடல்ல கலக்கக்கூடிய ஆறுகள், வங்காள விரிகுடால கலக்கக்கூடிய ஆறுகள். ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டா பிரிக்கிறாங்க. இந்த அரபிக்கடல்ல என்னெல்லாம் கலக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சமந்தா. ஓகேவா? சமந்தா லூசு அப்படின்னு வச்சுக்காங்க. ஓகே, ச அப்படின்னா என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா சபர்மதி. சபர்மதி மா அப்படின்னா மாஹி என், சபர்மதி மாஹி என்னது நர்மதா, த அப்படின்னா தபதி. ஓகேவா? அடுத்து அந்த லூசுன்னு இருக்கே சார், அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து லூனி ஆறு. ஓகேவா? லூனி. இந்த லூனியும் மேற்கு நோக்கி தான் பாயும். ஆனா என்ன, அது கடல்ல கலக்காது. ஓகேவா? அது மட்டும்தான் இது டிஃப்ரெண்ட் ஆனது, கடல்ல கலக்காது. இது வந்து போய் ஒரு சதுப்பு நிலத்துல போய் அப்படியே முடிஞ்சிரும். ஓகேவா? அந்த லூனி ரிவர். இவ்வளவு தான் வந்து என்னது வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ். இதுல வந்து இது எல்லாமே இது அரபிக்கடல்ல கலக்கக்கூடியது லூனியை தவிர்த்து. நெக்ஸ்ட் ஈஸ்ட் ஃப்ளோயிங் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு MK cube. எம்னா என்னதுன்னா மகாநதி, கேனா கோதாவரி, அடுத்த கேனா கிருஷ்ணா, அடுத்த கே காவேரி. ஓகேவா? இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ். இது எல்லாமே எங்க போய் கலக்கக்கூடியது? வங்காள விரிகுடால கலக்கக்கூடியது. ஓகேவா? இவ்வளவு தான் வந்து நம்ம தென்னிந்திய ஆறுகள் அல்லது தீபகற்ப இந்திய ஆறுகள்ல பார்க்க போறோம். இது வந்து வரிசையா ஃபர்ஸ்ட் வெஸ்ட் ஃப்ளோயிங் பார்த்துறோம், அடுத்து ஈஸ்ட் ஃப்ளோயிங் பார்க்குவோம். வெஸ்ட் ஃப்ளோயிங்ல இன்னைக்கு நம்ம ஒரு ரிவரை மட்டும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன ரிவர் இருக்கு வெஸ்ட் ஃப்ளோயிங்ல அரபிக்கடல்ல கலக்கக்கூடியது? ஃபர்ஸ்ட் சபர்மதி. ஓகேவா? நீங்க வந்து சபர்மதி ரிவரை பத்தி ஒரு 10 டேட்டாஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு முக்கியமான டேட்டாஸ் மட்டும் சபர்மதி ரிவரை பத்தி பார்த்துட்டு போயிரும். ஃபர்ஸ்ட் ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, சபர்மதி ஆறு தோன்றும் இடம். அவர் ஆறுன்னு எடுத்தாலே ஃபர்ஸ்ட் தோன்றக்கூடிய இடத்தை தான் பார்க்கணும். எங்க தோன்றுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ராஜஸ்தான் மாநிலத்துல. ராஜஸ்தான் மாநிலத்துல உதய்பூர் டிஸ்ட்ரிக்ட். உதய்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடர். ஓகேவா? ஆரவல்லி ரேஞ்ச், அந்த இடத்துலதான் என்ன பண்ணுது நம்மளோட சபர்மதி ஆறு வந்து தோன்றுகிறது. நெக்ஸ்ட் சபர்மதி ஆற்றோட நீளம். சபர்மதி ஆற்றோட நீளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 371 கிலோமீட்டர். சபர்மதி ஆற்றோட மொத்த நீளம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 371 கிலோமீட்டர். ஓகேவா? இதை வந்து இந்தியாவுல எவ்வளவுன்னு கிடையாது, மொத்தமாவே இந்தியாவில தான் உருவாகி ஓடி கடல்ல கலந்துருது. நெக்ஸ்ட் சபர்மதி ஆற்றோட பரப்பளவு. பரப்பளவு பாத்தீங்கன்னா 21,674 சதுர கிலோமீட்டர். சபர்மதி ஆற்றோட பரப்பளவு எவ்வளோ? 21,674 சதுர கிலோமீட்டர். நெக்ஸ்ட் துணையாறுகள். துணையாறுகள் எடுத்தாலே வலது துணையாறு, இடது துணையாறு.
சபர்மதி ஆற்றோட வலது துணையாறு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சேய். சேய் என்பது வந்து சபர்மதி ஆற்றோட வலது துணையாறு. சபர்மதி ஆற்றோட இடது துணையாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாக்கல், ஹர்னவ், ஹத்மதி, வட்ராக். என்னதெல்லாம்? வாக்கல், ஹர்னவ், ஹத்மதி, வட்ராக். ஓகேவா? இது எல்லாமே எது? இடது துணையாறுகள். வலதுல பாத்தீங்கன்னா சேய் அப்படிங்கிற ஒரே ஒரு துணையாறு தான் இருக்கு. நெக்ஸ்ட், சபர்மதி ஆறு கலக்கும் இடம், எந்த இடத்துல போய் சபர்மதி ஆறு கடல்ல போய் கலக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா காம்பே வளைகுடா. காம்பே வளைகுடா. ஓகேவா? காம்பே வளைகுடா குஜராத். குஜராத்ல என்ன கடல்? அரபிக் கடல். ஓகேவா? காம்பே வளைகுடா தெரியுமில்ல உங்களுக்கு? இப்படி இருக்கும் பாத்தீங்களா? இதெல்லாம் என்னது? குஜராத். இங்கதான் வந்து காம்பே வளைகுடால என்ன பண்ணுது? சபர்மதி ஆறு வந்து கலக்குது. நெக்ஸ்ட், சபர்மதி ஆறு உருவாகும் இடத்துல எவ்வாறு அழைக்கிறாங்க? சபர்மதி ஆறு, சபர்மதி தான் அதோட நேம். ஆனா அது உருவாகிற இடத்துல அதுக்கு இன்னொரு நேம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாக்கல் அப்படிங்கிற பேர்ல என்ன பண்றாங்க? அழைக்கிறாங்க. சபர்மதி ஆறு உருவாகிற இடத்துல அதோட நேம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாக்கல் அப்படிங்கிற நேம்ல சபர்மதி ஆற்றை அழைக்கிறாங்க. நெக்ஸ்ட், சபர்மதி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள முக்கிய நகரங்கள். ஓகேவா? சபர்மதி ஆற்றுல என்னென்ன நகரங்கள்லாம் முக்கிய நகரங்கள் அமைந்துள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா சபர்மதினாலே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். என்ன ஞாபகம் வரும்? சபர்மதி ஆசிரமம். காந்தியோட சபர்மதி ஆசிரமம் தான் என்ன பண்ணுவோம் நமக்கு ஞாபகம் வரும். ஓகேவா? அது போட்டுரும். நெக்ஸ்ட், காந்தினாலே காந்தி நகர். அது எங்க இருக்கும்? அகமதாபாத் முக்கியமானது. ஓகேவா? அகமதாபாத், காந்தி நகர், காந்தியோட சபர்மதி ஆசிரமம். இதுதான் வந்து முக்கியமான இடங்கள் சபர்மதி ஆற்றங்கர ஓரத்துல அமைந்து இருக்கக்கூடியது. ஓகேவா? நெக்ஸ்ட், சபர்மதி ஆறு பாயக்கூடிய மாநிலங்கள் எது? சபர்மதி ஆறு பாயும் மாநிலங்கள் ரெண்டே மாநிலங்கள் தான். ஒன்னு ராஜஸ்தானு, இன்னொன்னு குஜராத். ஓகேவா? ராஜஸ்தானு, குஜராத். இதுல பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல வெறும் 48 கிலோமீட்டர் கிட்ட தான் என்ன பண்ணும்? பாயும். மிச்சம் எல்லாமே எங்க? குஜராத் தான். மிச்சம் எல்லாமே வந்து குஜராத்ல தான் ஃபுல்லா. அதிகமானது எங்கன்னு பாத்தீங்கன்னா சபர்மதி ஆறு அதிகமா பாயக்கூடிய பரப்பு எங்கன்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல தான். வெறும் 48 கிலோமீட்டர் மட்டும்தான் எங்க நம்ம ராஜஸ்தான்ல, மிச்சம் எல்லாமே எங்க? குஜராத்ல தான். ஓகேவா? நெக்ஸ்ட், சபர்மதி ஆற்றுல அமைந்துள்ள அணைகள். ஓகேவா? சபர்மதி ஆற்றில் அமைந்துள்ள அணைகள் என்னெல்லாம் பாத்தீங்கன்னா தாராய் நீர்த்தேக்கம். இந்த தாராய் நீர்த்தேக்கம் சபர்மதி ஆற்றுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அணை. ஓகேவா? கிட்டத்தட்ட 1978 இதை வந்து கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த தாராய் நீர்த்தேக்கம். அடுத்து பாத்தீங்கன்னா ஹத்மதி அணை, ஹர்னவ் அணை, வட்ராக் அணை, குகாய் டேம். ஓகேவா? இது எல்லாமே எந்த ஆற்றில் இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சபர்மதி ஆற்றில் அமைந்துள்ள முக்கிய அணைகள். ஓகேவா? அப்புறம் நான் கடைசியா சபர்மதி ஆற்றோட பேசின் பாத்துரும். ஓகேவா? இதுதான் சபர்மதி ஆறு. இங்கிருந்து ஃப்ளோ ஆகி நேராக வந்து இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் காம்பே வளைகுடா பகுதி. இங்கே தான் வந்து எதில் கலந்துருது? அரேபியன் சீல வந்து சபர்மதி ஆறு கலந்துருது. ஓகேவா? இவ்வளவுதான் சபர்மதியோட ரேட்டா அதிகபட்சம். கொஸ்டின் உங்களுக்கு இவ்வளவு தான் கேட்பான். எங்கிருந்து கேட்க போறான்? முதல்ல நீளம் எவ்வளோன்னு கேட்க போறான், இல்ல பரப்பளவு எவ்வளோன்னு கேட்க போறான். அப்புறம் துணையாறுகள் கொஞ்சம் முக்கியம். அந்த ரெண்டு துணையாறுகளை என்ன பண்ணிக்காங்க, ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஷார்ட்கட்டை போட்டு மனப்பாடம் பண்ணி வச்சுக்காங்க. நெக்ஸ்ட் முக்கிய நகரங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சபர்மதி ஆற்றோட முக்கியமான டேட்டாஸ். இதை மட்டும் நீங்க என்ன பண்ணா போதும், பார்த்தாலே போதுமானது. ஓகேவா? நெக்ஸ்ட் இன்னொரு ரிவரோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.